அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நாம் அனைவருமே ஒரு பரக்கத் வாய்ந்த துஆக்கள் கபூலாகக்கூடிய வியாழக்கிழமையில் இருக்கோம். இந்த நாளை செய்யக்கூடிய மிக முக்கியமான ஒரு அமலை தான் நம்ம இன்றைக்கு பார்க்க போகிறோம். தொடர்ந்து ஒவ்வொரு வாரமும் கூடுதலான அமல்களை நம்ம பார்த்துட்டு வரோம். இன்றைக்கும் கூடுதலான அமல்கள் அப்படின்னு சொல்கிறத விடவும் நன்மைகளை அதிகம் சம்பாதித்து கொள்ளக்கூடிய, இன்னும் நமது துஆக்களுக்கு பதில் கிடைக்கக்கூடிய ஒரு சக்தி மிகுந்த ஒரு அமலை தான் நம்ம பார்க்க போகிறோம். நான் எப்போவுமே சொல்கிற மாதிரி தான், ஒவ்வொரு நாளையும் நம்முடைய வாழ்க்கையையும் சிறப்பாக மாற்றணும் அப்படின்னா கட்டாயம் அது திக்ரால மட்டும்தான் முடியும். ரொம்ப இலகுவான ஒரு அமல், நம்மளோட வாழ்க்கையை எப்படி மாற்றணும்னு நினச்சாலும் மாற்ற முடியும். அந்த அளவு வல்லமை அல்லாஹுவை திக்ரு செய்யறதுக்கு இருக்குது. எனவே எல்லா நாளையும் சிறப்பாக மாற்றணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் திக்ரு செய்யுங்க. திக்ரு செய்யக்கூடிய நாள் உங்களுக்கு சிறந்ததாக மட்டும்தான் இருக்கும். அந்த நாளில் உங்களுக்கு எந்த விதமான தீங்குகளும் இருக்காது. அது மட்டும் அல்ல, அல்லாஹுவை நீங்கள் நினைக்க நினைக்க அல்லாஹ் உங்களை நினைப்பான். அல்லாஹ்வே சொல்கிறானே, நீங்கள் என்ன நினைங்க, நான் உங்களை அதை விட பல மடங்கு நான் நினைப்பேன். நீங்கள் ஒரு ஜான் வந்தால் நான் உங்களுக்கு ஒரு முழம் பக்கத்துக்கு வருவேன் அப்படின்னு சொல்கிறான். அதனால் நீங்கள் அல்லாஹ்வை நேசிச்சிங்க, அல்லாஹ்வை நினைச்சிங்க அப்படின்னா அல்லாஹ் உங்களை அதை விட அதிக அதிக அளவு நெருங்கி வருவான். அப்போ நெருக்கம் அதிகமாக அதிகமாக நமக்கு தேவையானதையெல்லாம் அல்லாஹ் ரொம்ப இலகுவாக கொடுத்துருவான். இப்போ நிறைய பேர் என்னுடைய கஷ்டம் தீரலை, என்னுடைய துவாக்கள் கபூலாக அப்படின்னு சொல்கிறீங்க. அதற்கு காரணம் இதுதான், அல்லாஹ்வினுடைய நெருக்கம் தான் முதல்ல நமக்கு முக்கியம். அவனுடைய நெருக்கம் நமக்கு கிடைச்சிருச்சுன்னா கண்டிப்பாக நமக்கு தேவையானதெல்லாம் அல்லாஹ் தந்துருவான் தானே. எனவே இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வோட அதிகமாக நீங்கள் பேசுங்க. அதற்கு முன்பாக அல்லாஹ்வை சில வார்த்தைகளை கொண்டு புகழுங்க. அதற்கு பிறகு உங்களுக்கு தேவையானதை கேளுங்க, அல்லாஹ் கண்டிப்பாக தருவான். ஏன்னா இப்போ நம்ம ஒரு துவாவை மட்டுமே கேட்டாலுமே நமக்கு சிறப்பு தான், கண்டிப்பாக நம்ம கேட்குறது கிடைக்கும். ஆனால் அதுக்கு முன்னாடி அல்லாஹ்வை புகழ்ந்துட்டு கேட்டால் அல்லாஹ் ரொம்ப சந்தோஷப்பட்டு தருவான். இப்போ ஒரு நபர் இருக்காங்க, அவங்கக்கிட்ட நமக்கு ஒரு காரியம் நடக்கணும் அப்படின்னா அவங்கக்கிட்ட சும்மா போய் கேட்டால் அவங்க கொடுப்பாங்க தான். இருந்தாலும் அவங்கள புகழ்ந்துட்டு நீங்கள் இல்லைன்னா இது நடக்காதுங்க, எனக்கு நீங்கள் இதை நடத்தி கொடுங்க அப்படின்னு சில வார்த்தைகள் உங்களால் மட்டும்தான் முடியும் அப்படின்னு சொல்லிட்டா போதும். நீங்கள் மட்டும்தான் எனக்கு கொடுத்து உதவுறீங்க, வேறு யாரும் செய்ய மாட்டாங்க அப்படின்னு சொல்லி பாருங்க, கொடுக்காதவங்க கூட கொடுப்பாங்க. அந்த மாதிரி தான் அல்லாவும் அப்படித்தான். நம்ம அல்லாஹுவை புகழ்ந்துட்டு அதுக்கு பின்ன கேட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அல்லாஹ் தருவான். அல்லாஹ் நம்ம கேட்காமலே தந்துட்டு தான் இருக்கான். இன்னும் சிறப்பாக மாற்றணும், நமக்கு தேவையானதெல்லாம் கேட்டு வாங்கிக்கணும் அப்படின்னா அல்லாஹுவை புகழ்ந்துட்டு கேட்டால் அல்லாஹ் ரொம்ப சந்தோஷப்பட்டு தந்துடுவான். இன்னைக்கு அல்லாஹுவை புகழக்கூடிய, நம்முடைய துவாவுக்கு பதில் தரக்கூடிய பதினோரு குட்டி திக்ருகளை தான் பார்க்க போகிறோம். இந்த பதினொன்றுமே மீசான் தராச நிரப்பக்கூடியது, நம்முடைய துவாவிற்கு பதில் தரக்கூடியது. இன்னும் துவாக்கள் கபூலாகுவதற்கு சில அம்சங்கள் இருக்குது. அந்த அம்சங்கள் எல்லாமே இந்த திக்ருல இருக்குது. இப்போ அந்த திக்ருகள் என்ன, எத்தனை முறை ஓதணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல் திக்ரு சுப்ஹான் அல்லாஹ். அல்லாஹ்வை புகழ்றதுக்கு தலைமையான வார்த்தை. அல்லாஹ் தூய்மையானவன்.
இதை நம்ம ஒரு முறை சொன்னோம் அப்படின்னாலும் நமக்கு ஏராளமான நன்மைகள் கிடைக்குது. பத்து நன்மை எழுதப்படுது, பத்து பாவங்கள் மன்னிக்கப்படுது, பத்து அந்தஸ்து உயர்த்தப்படுது, சொர்க்கத்தில் ஒரு மரம் நடப்படுது. சுப்ஹானல்லாஹ். அடுத்து இரண்டாவது திக்ரு அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுக்கே புகழ் அனைத்தும். இதுவும் அல்லாஹ்வை புகழ்றதுல தலைமையானது. இந்த ஒரு வார்த்தையை நம்முடைய வாழ்க்கையில் அதிகமாக சொன்னாலே போதும், அல்லாஹ் அதிகம் அதிகம் தர்றேன்னு வாக்குறுதி கொடுக்குறான். ஆனால் நம்மள எத்தனை பேர் அல்ஹம்துலில்லாவை தினமும் சொல்லிட்டு இருக்கோம்? சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். இந்த வார்த்தைகளை நீங்கள் அதிகம் அதிகம் ஓதுங்க. அல்லாஹ் உங்களோட வாழ்க்கையை நீங்கள் எப்படி வாழணும்னு நினைச்சாலும் அந்த வாழ்க்கைக்கு கொண்டு போவான். அடுத்தது மூணாவது திக்ரு லா இலாஹ இல்லல்லாஹ். திக்ருல தலைமையான திக்ரு. இது இல்லை அப்படின்னா இந்த உலகம் இல்லை, இந்த இல்லை அப்படின்னா மறுமையில் நமக்கு சொர்க்கத்தில் இடமே கிடையாது. எனவே இந்த கலிமாவையும் இன்றைய தினம் நீங்கள் ஓதிக்கோங்க. அடுத்தது அல்லாஹு அக்பர், அல்லாஹுவை புகழக்கூடிய வார்த்தை தக்பீர். இந்த தக்பீரையும் சொல்லுங்க. உங்களோட வாழ்க்கையை அல்லாஹ் ரொம்ப உயரத்துக்கு கொண்டு போவான். உங்களால் முடியாத காரியத்தை கூட ரொம்ப இலகுவாக மாற்றி தந்துடுவான். எனவே உங்களுக்கு எதெல்லாம் கஷ்டமாக இருக்குதோ அந்த கஷ்டமான நேரத்தில் அல்லாஹு அக்பர்னு சொல்லிடுங்க. அல்லாஹ் மிகப்பெரியவன்டா, அல்லாஹ் இதன் மேலே நீ தான் பெரியவனாக இருக்க, நீ பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிடுங்க. அதை ரொம்ப இலகுவாக உங்களுக்கு முடிச்சு தந்துடுவான். அடுத்தது ஐந்தாவது திக்ரு சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி. அடுத்தது ஆறாவது திக்ரு சுப்ஹானல்லாஹில் அலீம். இதுவும் மீசான் தராசை நிரப்பக்கூடியது, உலகத்தின் செல்வங்களை காலடியில் கொண்டு வரக்கூடியது, பரக்கத்தை பெற்றுத்தரக்கூடியது, அல்லாஹுக்கு பிரியமானது வானவர்களுடைய உணவு. எனவே இந்த திக்ரையும் இன்றைய தினம் ஓதிக்கோங்க. அடுத்தது அஸ்தோஃபிருல்லாஹ வ அத்தூபு இலைஹி. அல்லாஹ்விடமே மன்னிப்பு கேட்கிறேன், அவனிடமே திரும்புகிறேன். இந்த இஸ்திக்ஃபாரையும் சொல்லுங்க, உங்களோட வாழ்க்கை மாறும், உங்களுடைய துவாக்கள் அங்கீகரிக்கப்படும். அடுத்து லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. அல்லாஹ் தாலா நமக்கு மட்டுமே, அதாவது நம்முடைய ரசூல்லாவினுடைய உம்மத்துக்கு மட்டுமே கொடுத்த பொக்கிஷம். இதை மட்டும் கடைப்பிடிச்சாலே போதும், கெட்டியாக பிடிச்சுக்கிட்டாலே போதும், நம்ம எந்த இடத்த அடையணும்னு நினைக்கிறோமோ அந்த இடத்த அடைஞ்சிடலாம். அடுத்தது அல்லாஹும்ம சல்லி வசல்லிம் வபாரிக் அலா சையிதினா முஹம்மத். சிறந்த சலவாத். சலவாத் என்பது நம்முடைய வாழ்க்கையை மாற்றக்கூடியது தான், அல்லாஹ் விரும்பக்கூடியது தான். சலவாத்தை நம்ம உயிர் மூச்சா நம்ம நினைச்சாலே போதும், நம்மளோட வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். இம்மை மறுமையில் நம்ம ஒரு மிகப்பெரிய ஒரு உயரத்தை அடைந்து கொள்ள முடியும். அது மட்டும் இல்லை, துவாக்கள் கபூல் ஆகுவதற்கு இது மிக முக்கியமான ஒரு ஆயுதம். அடுத்து அல்லாஹ் வாக்குறுதி கொடுத்த, ரசூல்லா வாக்குறுதி கொடுத்த அற்புதமான திருக்குர்ஆனுடைய ஒரு வசனம். இந்த வசனத்தை ஓதி கேட்டால் என்னுடைய அடியார்கள் கேட்பதை நான் தருவேன்னு அல்லாஹ் சொல்றான். அதுதான் நபி யூனுஸ் அலைஹி வஸல்லம் அவர்கள் மீன் வயிற்றில் இருந்து ஓதியது. லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். இது ஒன்று போதும், நம்முடைய ஒட்டுமொத்த துவாவையும் கபூலாக்கும். இதையும் ஓதி நம்ம எல்லோருமே பலனடைஞ்சிருக்கோம். இன்றைய தினம் இதையும் நீங்கள் ஓதிக்கோங்க. அடுத்தது இறுதியாக லா இலாஹ இல்லல்லா முஹம்மதுர் ரசூலுல்லா, அல்லாஹ்வையும் ரசூல்லாவையும் இணைத்த திக்ரு.
சுப்ஹானல்லாஹ். இதையும் நீங்கள் சொல்ல தொடங்குனீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை மாறத் தொடங்கும். எனவே இன்றைய தினம் இந்த பதினோரு திக்ரையுமே நீங்கள் இன்ஷா அல்லாஹ் வெறும் மூணு தடவை ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் உங்களுடைய துவாவை கேளுங்க இன்ஷா அல்லாஹ். இன்றைய தினம் வியாழக்கிழமை, அதனால் இந்த ஒரு அமல் பொருத்தமான ஒரு அமலாக இருக்கும். உங்களுடைய துவாக்களையும் அல்லாஹ் தஆலா அங்கீகரித்து கொடுப்பான். இன்றைய தினம் ஓதுங்க, அல்லாஹ்விடத்தில் உங்களுடைய தேவைகளை கேளுங்க இன்ஷா அல்லாஹ். நாளைய தினம் ஜுமாவுடைய தொழுகைக்கு முன்பாகவே இதற்கான பதில் உங்களுக்கு கிடைக்கும். அல்லாஹ் உங்களுக்கு ரஹ்மத் செய்வான், பரக்கத் செய்வான், உங்களுடைய துவாவுக்கு பதில் தருவான். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. மேலும் நம்ம ப்ராடக்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலம் புக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.